ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பள்ளிக்கு போகும்போது எனக்கு வெயில் காலத்துலேருந்து கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சு. எல்லோரும் கருவாடு சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் குஞ்சனாங்கருவாடு எங்கள் ஊரில் குஞ்சு கருவாடு தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து குஞ்சனாங்கருவாடு வாங்கி சமைச்சு இப்போ சமைக்கிறோம். நீங்களும் சமைக்கிறதா இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே,
இஞ்சி பூண்டு வெங்காயம் தட்டிக்கலாம். இஞ்சி தட்டினா செம்மையாக இருக்கும். வெங்காயத்தை போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடிச்சு போட்டால் தான் இன்னும் சூப்பராக இருக்கும். குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு செம்மையாக இருக்கும். இன்னைக்கு ருசியான ஒரு வேட்டை, வாங்க பார்க்கலாம். ரொம்ப அரை அரை மையா தட்டாதீங்க, அரையா தட்டுங்க. நான் எப்படி தட்டிருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ தட்டி முடிச்சாச்சு. இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் தட்டி எடுத்துக்கலாம். தக்காளி இப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பட் டப்பு டப்பு பட்டுன்னு அப்படியே அரிஞ்சு இன்றைக்கி நம்ம கருவாடு மசால் பண்ணி சாப்பிட போகிறோம். இன்றைக்கெலாம் வேக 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 சாப்பிட போகிறோம் இன்றைக்கி நம்ம. வாங்க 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 வாங்க, சித்தார்த்து சமைக்க போகிறான், நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி சித்தார்த்தோட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கிறேன். அவனுக்கு ஒரு உதவியாக இருந்து சாப்பிட்லான்னு இருக்கிறேன். சாப்பிட்றது மட்டுமே ஒரு வேலையை வச்சுட்டு இருக்கக்கூடாது இல்லை, அதனால் இன்றைக்கி அவனுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கலான்னு பார்க்குறேன். அதனால் நான் கருவாடு இப்போ நல்லா நம்ம தண்ணியில் முதல் சுடு தண்ணியில் போட்டது நல்லா இதாகிடுச்சு. இங்கே பாருங்க, இதிலே பாதி வந்துருச்சு போல் இருக்குது. சூடு தண்ணி இன்னும் சூடாக இருக்குது. நம்ம அலசிக்கலாம். ஏன்னா இதில் ரொம்ப மண்ணாக இருக்கும். அந்த மண்ணை முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டா தான் சாப்பிடும்போது நமக்கு மண் படாது. இல்லைன்னா வெறும் மண்ணாக இருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லா ஊறிடுச்சு. சூடாக இருக்குது. நம்ம இப்போ தண்ணி மாற்றிடலாம். தண்ணி மாற்றி நம்ம இது பண்ணிடலாம். இங்க பாருங்க, ஓரளவுக்கு நல்லா இதுலேயே நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சுடு தண்ணியில் நம்ம ஊற வச்சுருக்கிறோம். இந்த சுடு தண்ணியிலிருந்து இப்போ நம்ம மாற்ற போகிறோம். நம்ம காய் வடி குண்டா வச்சுருக்கோம். அந்த இதில் ஊற்றி நம்ம இப்போ அலச போகிறோம். கழுவிடலாம். ஏன்னா அப்போ தான் இதுக்குள்ளே இருக்கிற மண் கல் இதெல்லாம் போயிடும். பாருங்க, எவ்வளோ எல்லோ கலராக மாறிடுச்சுன்னு. திரும்ப திரும்பி நல்லா அலசிடலாம். நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா தான் அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கும். வாசனை இப்பயே பாருங்களேன், நம்ம இன்னும் குழம்பு வைக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வாசனை கம கம கமன்னு அடிக்குது. ஓகே, நம்ம இப்போ வாஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டாக அடுத்த பிளானாக சமையல் பண்ண போகிறோம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பள்ளிக்கு போகும்போது வெயில் காலத்தில் எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சு.
வெயில் என்ன கொஞ்சமான வெயில் அடி, எந்த வருஷமும் இந்த மாதிரி வெயிலை பார்க்கல. இந்த வருஷம்.
ம், சுத்தம்.
எனக்கு பால்.
இதை எடுத்து வச்சிட்டேன் பாரு.
எடுத்துக்க.
இது அது அது மஞ்சள்.
ரெண்டு மஞ்சள் கொடுத்துருங்கண்ணா. பால் வந்து மஞ்சள் ஆமாங்க.
என்னடா?
இந்த ஆரஞ்சு ஒன்று கொடுத்துருங்கண்ணா. நான் இதாக என்ன வச்சுக்க, இந்த பேர் ரம்யா கிட்ட கொடுத்துருங்கண்ணா.
அப்பாவுக்கு.
அப்பாவுக்கு அந்த ஆரஞ்சு கொடுத்துருங்கண்ணா. உனக்கு என்ன சொல்லணும்?
போய்.
நான் இந்த மேங்கோ சூப்பராக இருக்குது. இது வந்து பாதாம் பழம்.
பாதாம்.
செம்மையாக இருக்குது போல.
அடி ரயில் சாப்பிட்டு செம்ம.
கேமராமேன் வச்சுக்கிறது என்னது? ஓ, ஆ, ம். பாதாம் அவுறுத்து. ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கவே முடியல. அதுதான் விஜய் நாட்டு கேட்டு ஆளுக்கு ஒரு ரைஸ் வாங்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கடுகு வேண்டாம், பட்டை லவங்கம் போட்டால் மாசாக இருக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு மிளகாலாம் போட்டுக்கலாம்.
உட்காந்து மூஞ்சி காமிடா.
நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு.
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். வேகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வேகுது.
இப்போ நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா தக்காளி நல்லா மஞ்சி வர்றதுக்காக.
என்னாச்சு?
ஓகே, ஓரளவுக்கு நல்லா மஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா டேஸ்ட் அதான் கொடுக்கும். சித்தார்த் வேறு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வெங்காயத்தை வந்து மசிச்சு போட்டால் தான் நல்லா இருக்குன்னு சொன்னோம். அதனால் நசுக்கி வச்சுருக்கிறோம் வெங்காயத்தெல்லாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்குது. ஓகே, வணங்கிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா சித்தார்த் வச்சிருக்கிற அந்த கருகாடை போட போகிறான், கொட்ட போகிறான். சித்தார்த்து போடு பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சித்தார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஈரல் செஞ்சோம் இல்லைங்களா மண்பானையில், அது ஒரு நான்வெஜ் தான், இது ஒரு நான்வெஜ் தான். டேஸ்ட் எப்படி நம்ம சொல்ல போகிறோம், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். முன்னே வாழ் மேல் டேஸ்ட் நல்லா இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். என்ன நாங்கள் இப்போ சொல்ல வரோன்னா, நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சொல்லுவோம்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் சொல்லுவோம்.
உப்பு, மஞ்சத்தூள், கருவாடு மசால், மிளகாய்த்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எச்சூர்து ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் இலை அறுத்துக்கிட்டு வரட்டுமா?
இருந்துட்டு கொஞ்ச நேரம் ரெடி ஆகணும்ல. நீயே சமைச்சு நீயே சாப்பிட தான் போகிற, எனக்கும் கொஞ்சம் கொடுப்ப தான் போகிற. வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அதுக்கும் கொஞ்சம் வேகணும்ல. பச்சையாவே சாப்பிடலான்னா எப்படி? வாசனை அடிக்க தான் செய்யும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுக்கணும் சித்து. பொறுமை ரொம்ப அவசியம் சித்தார்த்து. உனக்கே தெரியுமா இல்லையா, சாப்பாட்டில் என்ன தேவை?
கவனம் தேவை.
ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாமா தேவையான அளவுக்கு?
ம்.
நம்ம கொஞ்சம் புளியெல்லாம் ஊற வச்சுருக்கிறோம். ஏன்னா கருவாட்டு குழம்பு தகுந்தது புளி தான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சித்தார்த்து சொன்னானா இல்லையா? இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்தா புளி தண்ணி ஊற்றிக்கலாமா? டாரா ராரா போடு.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பசிக்குதே. நம்ம செஞ்சதுக்கான பலன் இப்போ கிடைக்க போகுது. பெரிய இலை. என் சைஸ்க்கு அறுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், பசி அந்த அளவுக்கு இருக்குது.
நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ரெட் கலராக இருக்குது. பார்க்கும்போதே நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம். சாப்பிட்டு பார்த்துற போகிறோம் இப்போ நாம். ஓகே, நல்லா முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ மல்லி தலையை போட்டு இறக்கிடுவோம். சித்தார்த் வேறு அங்கே இலையை போட்டு உக்காந்துட்டு விஜயனா நீ எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு கேட்டுகிட்டே இருக்கிறோம். நம்ம கொண்டு போகலாம், சாப்பிட்லாம். இப்போ சித்தார்த்தே ரெடியா?
ரெடி.
இருக்காம
கரண்ட் இல்லை.
என்ன சித்தார்த்தா, எப்படி இருக்குது? பார்க்கும்போதே உனக்கு என்ன தோணுது? சாப்பிடணும்னு தோணுதா இல்லையா?
சாப்பிடணும்னு தோணுது.
சாப்பிடணும்னு தோண்டுதா? என்னத்தை தோண்டுது?
இது இங்க இருக்குது.
ஓகே சும்மா. இது கிளம்ப வீடு பார்க்குறியா? ஆ, சூடாக இருக்குது சித்தார்த்தாரா. ம்.
பார்க்கும்போதே செம்ம. ஆஹா.
கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாகுது. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலங்கிற டைலாக் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும் போல இருக்குது சித்தார்த்த. சித்தார்த்து பாருங்க எப்படி சாப்பிட்றான்னு. சூடாக சுத்து வரங்களாம்.
ஊற்றி ஊற்றி தான் சாப்பிடணும்.
செம்மையாக இருக்குது. என்ன லைட்டாக உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக போச்சு, மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் அல்டிமேட்டாக தான் இருக்குது.
வேற லெவலில் இருக்குது.
இன்றைக்கி சித்தார்த்து சொன்ன மாதிரி ஒரு வெட்டு வெட்ட போகிறான்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த வெங்காயத்தை நம்ம நசுக்கி போட்டுக்கிறோம் பாருங்க, அது செம்ம டேஸ்ட் ஆகுது. ம், போதுமா? ம்.
செம்ம சூடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ அப்படியே கொஞ்சம் கருவாடு தர கொடு. அது கருவாடு கருவாடு. ம், என்ன கோழி கின்றமா? சுத்தம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
இங்கே பார்க்கலையா?
அப்படி அள்ளி சாப்பிட்டு பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், கவனம் தேவை கவனம் தேவைன்ட்டு இப்போ நாமளே கவனத்தை சேதற விட்டுட்டோம். உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டோம், அதுதான் அதான் இப்போ பிரச்சனை.
பட் ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சித்தார்த்து பசி மயக்கத்தில் உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டான் போல இருக்கு. சித்து, உனக்கு இன்னும் கவனம் தேவை சித்து.
எல்லாருக்கும் கவனம் தேவை கவனம் தேவைன்னு சொல்லி இப்போ நானே கவனத்தை சேதற விட்டுட்டேன்.
அதுதான் பார்த்தியா? சரி ஓகே, அடுத்த வாரம் நம்ம என்ன வீடியோ பண்ணலாம்? அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம் சித்து?
மீன் பண்ணலாம்.
மீனா? இப்போ காஞ்சி போன கருவாடு, அடுத்த வாரம் மீன். மீன் எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம்? நம்ம இது புளி வேறு போட்டிருக்கிறோம்ல, புளி போடுறதுல லைட்டாக புளிப்பாக செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. எல்லாம் தான் கருவாடு அது இதுன்னு எல்லாமே நல்லா இருக்கு.
கருவாடு குஞ்சனாங்கருவாடு செஞ்சு முடிச்சு வேறு லெவலில் சாப்பிட்டுக்கிறோம். டேஸ்ட்டு அள்ளுது.
அடாடா. இந்த பட்டெல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக வச்சுட்டு இது இப்போ குடிச்சது தெரியுமா?
ஆமாம் ஆமாம், இவன் தான் மாமா வாங்கி இவனை குடிச்சுப்புட்டு எனக்கு கொடுக்கவே இல்லைம்மா. பத்தாம கொஞ்சம் கொடுத்தான்.
சித்த என்ன ஸ்டைலாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற? போஸ் நல்லா இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு முடியலையா?
என்ன பண்ணுறது,
உண்ட மயக்கம்.
ஒரு சிப்ப அரிசி இதில் போயிடுச்சு.
வார வாரம் சித்தார்த்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு சித்தார்த்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போய் கொண்டு இருக்கிறான். அட்டடா, கையில் நக்கிறான் பாரு.